அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita Seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல நம் ரிஷிகள் கூறிய அற்புதமான கடன் அடைவதற்கு ஒரே முறை செய்கின்ற ஒரு பரிகாரம். அவங்க எப்படி சொன்னாங்களோ அப்படியே நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அப்படியே செய்யுங்க, நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து கடன் அடைவதற்கு அற்புதமாக வேலை செய்கின்ற ஒரு பரிகாரம். இதற்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். எந்த நாளில் செய்யணும் அப்படின்னா, ஏதாவது ஒரு சுப முகூர்த்த நாளை நீங்களே நிர்ணயம் செய்து அந்த நாளில் வந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இதற்கு தேவையான பொருட்கள் உங்ககிட்ட இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்து இதை வந்து அந்த பொருட்களை வந்து கஷ்டப்பட்டு வாங்கி ஒரே ஒரு முறை செய்து பாருங்க, நல்ல மாற்றம் வந்து கிடைக்கும். இப்போ வந்து எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த பரிகாரத்திற்கு தேவையானது இருபத்தி ஓரு கோமதி சக்கரங்கள், அடுத்து இருபத்தி ஓரு குன்றின் மணிகள், அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மஞ்சள் கொம்பு வந்து தேவை. அடுத்து இது வந்து காயன், அதாவது செப்பு காயன், செப்பு காயன். அடுத்து வந்து இருபத்தி ஓரு குன்றின் மணி, இருபத்தி ஓரு கோமதி சக்கரங்கள், ஒரே ஒரு மஞ்சள் கொம்பு. இந்த கோமதி சக்கரங்கள் பார்த்திங்கன்னா சின்னதுல இருந்து பெரிய சைஸ் வரை கிடைக்குது. உங்களுக்கு வந்து எது வாங்க முடியுமோ அது வந்து ஒரு இருபத்தி ஒன்று அப்படின்ற எண்ணிக்கையில் வாங்கிக்கோங்க. குன்றின் மணி சிகப்பு குன்றின் மணி தான் வந்து தேவை. வீடியோவில் வந்து கொஞ்சம் லைட்டாக சிகப்பு நிறம் வந்து கம்மியான மாதிரி தெரியுது, நேரில் பார்க்கும்போது கரெக்டாக இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இது எந்த கலர் அப்படின்னு நீங்கள் குழப்பிக்கொள்ள வேண்டாம். சிகப்பு குன்றின் மணி தேவை. அடுத்து பசும் பால், அடுத்து வந்து ராக் சால்ட் வாட்டர் தேவை. அடுத்து செந்தூரம் தேவை. நிறைய பேர் செந்தூரம் அப்படின்னா என்ன, செந்தூரம் அப்படின்னா என்ன, திரிசனம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இதுதான் செந்தூரம், இதுதான் திரிசனம். நல்லா பார்த்துக்கங்க. உங்களுக்கு தெரியல அப்படின்னாலும் கடையில் வந்து நீங்கள் செந்தூரம் திரிசனம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா அவங்க தருவாங்க. அது வந்து இப்படி தான் இருக்கும் அப்படின்றத நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் இங்கே நீங்கள் பார்ப்பதின் மூலமாக. இப்போ வந்து நமக்கு தேவையானது இதுதான் வந்து தேவை. ஏதாவது ஒரு சுப முகூர்த்த நாளில் காலை நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யணும். இதற்கு வந்து ஒரு சிகப்பு கலர் துணி வந்து தேவை, அவ்வளவுதான். என்ன செய்யணும்? பசும்பால், பசும்பால் அதாவது சுத்தமான பசும்பாலாக இருந்தால் ரொம்ப சிறந்தது.
அதில் மாடுகளில் ஜெர்சி மாடுகள் அப்படின்னு இருக்கும். அந்த ஜெர்சி மாடுகள் அப்படின்றது அது மாடுகளே கிடையாது. அது வந்து கலப்பு முறையில் வந்து பால் உற்பத்திக்காக அந்த மாதிரி செய்திருக்கிறாங்க. அதனால் நாட்டு மாட்டினுடைய பசும் பால் அது வந்து ட்ரை பண்ணுங்க. ஒரு முறை தானே நம்ம செய்ய போகிறோம், அதனால் ட்ரை பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே பழங்காலம் மாதிரி எல்லாருமே வந்து இந்த நாட்டு மாட்டினுடைய பசும் பால் இதெல்லாம் வாங்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால் வந்து தேடி பாருங்க. ஒரு வேளை கிடைக்கல அப்படின்னா ஏதோ ஒரு பாலை வந்து பயன்படுத்திக்கோங்க, எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து தண்ணீர், அதாவது உப்பு, ராக் சால்ட் வந்து நாம் சைங்கவ லவணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய அந்த சமஸ்கிருத பேர் வந்து ராக் சால்ட், அதாவது கல் உப்புன்னு சொல்கிறோம் இல்லையா, இதற்கு சைங்கவ லவணம் அப்படின்னு சொல்லுவாங்க. லவணம் அப்படின்னாலே உப்பு, சைங்கவ லவணம், ராக் சால்ட். நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகின்ற உப்பு, உப்பு பரிகாரத்திற்கு நாம் செய்வோம் இல்லையா, அந்த உப்பு. இந்த பேர் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக சொன்னேன். அது வந்து கொஞ்சம் எடுத்து தண்ணீரில் போட்டுடுங்க. அது கரைந்த பிறகு இந்த இருபத்தி ஓரு கோமதி சக்கரங்களையும் இந்த அதாவது உப்பு கரைசல் தண்ணீர், அதாவது இந்த தண்ணீரில் போட்டுடுங்க. ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். அடுத்து அதிலிருந்து எடுத்துடுங்க. எடுத்துட்டு அது வந்து இந்த பாலில் வந்து போடுங்க. பாலில் போட்டுட்டு உடனே எடுத்துடலாம். இந்த உப்புல மட்டும்தான் அது அரை மணி நேரத்திலிருந்து ஒரு மணி நேரம் வரை இருக்கணும். அடுத்து பாலில் போட்டுட்டு உடனே எடுத்துடலாம். எடுத்துட்டு இந்த பால், இந்த உப்பு தண்ணீர் இதெல்லாம் கால்படாத இடத்துல போட்டுடுங்க. அந்த கோமதி சக்கரங்களை நல்லா வந்து துணி வச்சு தொடச்சிடுங்க. அடுத்து இந்த செந்தூரம் இருக்கு இல்லையா, இந்த செந்தூரத்தை எடுத்து இருபத்தி ஓரு கோமதி சக்கரங்களுக்கும் வந்து பொட்டு வச்சுடுங்க. வச்சுட்டு இப்போ வந்து இந்த மஞ்சள் கொம்பு, கோமதி சக்கரம், இருபத்தி ஓரு குன்றின் மணி, அடுத்து செப்பு காயின். இது வந்து செப்பு காயின் வந்து ஆன்லைனில் கிடைக்குது. இது எல்லாத்தையும் சிகப்பு கலர் துணியில் வந்து வச்சுட்டு ஒரு தட்டில் வச்சு மகாலட்சுமி தாயார்கிட்ட, குலதெய்வம் கிட்ட, உங்கள் இஷ்ட தெய்வம் கிட்ட, கிராம தெய்வம் கிட்ட, அடுத்து வந்து உங்களுடைய முன்னோர்கள் எல்லாரையும் வந்து நீங்கள் பிரார்த்தனை செய்து மூன்று அகர்பத்திகள் வந்து ஏற்றிக்கோங்க. இந்த பொருளுக்கெல்லாம் காட்டுங்க. அடுத்து அதை வந்து மூட்டையாக கட்டிட்டு நீங்கள் எடுத்துட்டு போயிட்டு பீரோவில் வந்து வச்சுடுங்க. அவ்வளவுதான். இந்த மூட்டை வந்து தயார் பண்ணினோம் இல்லையா, தயார் பண்ணிட்டு அதை வந்து முடிச்சா கட்டிடணும். கட்டிட்டு சுவாமி கிட்ட நீங்கள் உட்காந்துக்கணும். இது மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமானது, ஒன்றும் கஷ்டம் கிடையாது. ஒரு முறை தான் உங்களுக்கு கஷ்டம் அப்படின்னு கொஞ்சம் தோணும், அவ்வளோதான். என்ன செய்யணும் அப்படின்னா, ஓம் கம் ருண அர்த்தாய நமஹா அப்படின்ற மந்திரத்தை பதினோரு ஆயிரம் முறை ஜபம் செய்யணும். ஒரு அரை மணி நேரம் தான் ஆகும். ஜப மாலை எடுத்துக்கங்க. ஓம் கம் ருண அர்த்தாய நமஹா, ஓம் கம் ருண அர்த்தாய நமஹா, ஓம் கம் ருண அர்த்தாய நமஹா அப்படின்னு பதினோரு ஆயிரம் முறை வந்து ஜபம் செய்யணும். ரொம்ப சின்ன மந்திரம்தான். பதினோராயிரம் முறை ஜபம் செய்யணும். செஞ்சுட்டு இந்த மூட்டையை எடுத்துட்டு போயிட்டு பீரோல வச்சுடுங்க. பரிகாரம் முடிஞ்சிடுச்சு. மறுநாளிலிருந்து தினம்தோறும் வந்து அந்த மூட்டைக்கு வந்து அகர்வத்தி காட்டுங்க. இப்போ பூஜை அறையில் நீங்கள் வந்து பூஜை பண்ணும்போது ஊதுவத்தி ஏற்றுவீங்க, அப்படியே வந்து சுவாமிக்கெல்லாம் காட்டுவீங்க. அந்த ஊதுவத்தியை இந்த மூட்டைக்கு வந்து காட்டிட்டு ஓம் கம் ருணார்த்தாய நமஹா, ஓம் கம் ருணார்த்தாய நமஹா அப்படின்னு நூற்றி ஒரு முறை வந்து தினம்தோறும் ஜபம் செய்யுங்க. ஜபம் செய்யும்போது உங்களுக்கு வந்து வீட்டு கடன், அதாவது வீட்டு லோன் இருக்குது, இஎம்ஐ சரியாக கட்ட முடியல அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டு லோனும் அடையும், இஎம்ஐ நல்லபடியாக கட்டுவீங்க. டூ வீலர் லோன் வாங்கியிருக்கிறீங்க, ஃபோர் வீலர் லோன் வாங்கியிருக்கிறீங்க, நகை கடன் இருக்குது, அடுத்து தனிநபர்கிட்ட வாங்கியிருக்கிறீங்க. இப்படி இந்த கடன்கள் எல்லாம் விசித்திரமாக பார்த்தீங்கன்னா சில நாளில் எல்லாமே வந்து அடைய ஆரம்பிக்கும். இந்த பரிகாரம் செய்வதின் மூலமாக எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்டும் இருக்குது, வருமானமும் வந்து நமக்கு பெருகும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் நீங்கள் வந்து காத்துட்ருப்பீங்க, இன்க்ரிமெண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும். இந்த மாதிரி இன்னராக வந்து நமக்கு இந்த வேலை சம்பந்தப்பட்ட மற்றும் பணம் சம்பந்தப்பட்ட அந்த வழிகளும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா கடன் அடை அடையணும் அப்படின்னு ஒரு பரிகாரம் செஞ்சால் அது வந்து நமக்கு எந்த வழியிலெல்லாம் பணம் வரணுமோ அந்த வழியிலெல்லாம் பணத்தை வரவழைப்பதற்கு அந்த பரிகாரம் நமக்கு உதவிகரமாக இருக்கும். அதில் எக்ஸலண்ட்டாக வேலை செய்யும் இந்த பரிகாரம். ஆனால் இந்த பதினோராயிரம் முறை ஜபம் செய்யணும் அப்படின்னும் போது கொஞ்சம் நாம் அப்செட் ஆகும். ஆனால் வந்து மனசை தளர விடாமல் பதினோராயிரம் முறை ஓம் கம் ருணார்த்தாய நமஹா அப்படின்னு சொல்வதற்கு ஒரு அரை மணி நேரம் தான் ஆகும். ஒரே ஒரு நாள் செய்தால் போதும். மறுநாளிலிருந்து நூற்றி ஒரு முறை இந்த மந்திரம் அந்த பதினோராயிரம் முறை செய்யும்போது நமக்கு வந்து வாயில வந்துடும். அடுத்து வந்து நம்ம பூஜை செய்யும்போது ஆரம்பித்து கவுண்டிங் இல்லாமல் அப்படியே சொல்லிகிட்டே வந்தால் கூட அது நூற்றி ஒரு முறை அப்படின்றது ஆயிடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் பூஜைக்கு விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு அமர்ந்து ஒரே ஒரு ஜப்பமாலை எடுத்து நூற்றி ஒரு முறை சொல்லிட்டீங்க அப்படின்னாலும் போதுமானது. இந்த மாதிரி நாம் நம்முடைய கடனுக்காக நாம் மெனக்கெடல் மெனக்கெடல் அப்படின்றது செய்தோம்னு நினச்சிக்கோங்களேன், நம்முடைய வாழ்க்கை வந்து வேற லெவலில் இருக்கும். அதனால் எல்லாருமே முயற்சி செய்து பாருங்கள். யாருக்கெல்லாம் கடன் இருக்கோ அவர்கள் வந்து முயற்சி செய்து பாருங்கள். ஒருவேளை உங்களுக்கு கடனே இல்லை, வருமானம் பெருகணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சு இதை செய்யணும் அப்படின்னா அப்படியும் செய்யலாம். வருமானம் உங்களுக்கு வந்து பெருகும். அதனால் எல்லாருமே செய்யுங்க. உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றொரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.